கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். மோசே விவாகம் பண்ணினது எந்த தேசத்து ஸ்திரீ? எத்தியோப்பியா தேசம். மோசேக்கு விரோதமாய் பேசினவர்கள் யார்? மிரியாமும் ஆரோனும். மிரியாமும் ஆரோனும் யார் நிமித்தம் மோசேக்கு விரோதமாய் பேசினார்கள்? மோசே விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம். எங்களை கொண்டும் கர்த்தர் பேசினதில்லையோ? இதில் எங்களை யார்? மிரியாமும் ஆரோனும். மிரியாமும் ஆரோனும் பேசினதை கேட்டது யார்? கர்த்தர். மோசேயானவன் யார் எல்லாரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாயிருந்தான்? பூமியிலுள்ள சகல மனிதரிலும். பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவன் யார்? மோசே. மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் என்ன குணம் உள்ளவனாயிருந்தான்? மிகுந்த சாந்த குணம். சடுதியிலே கர்த்தர் யாரையெல்லாம் கூப்பிட்டார்? மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும். கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் எங்கு புறப்பட்டு வரச் சொன்னார்? ஆசரிப்பு கூடாரத்துக்கு. கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்று சொல்ல எத்தனை பேர் போனார்கள்?
மூன்று பேர். கர்த்தர் எதில் இறங்கினார்? மேகத்தூணில். கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி எதிலே நின்றார்? கூடார வாசலிலே. கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி எதிலே நின்று யாரை கூப்பிட்டார்? கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும். கர்த்தர் ஆரோனிடமும் மிரியாமிடமும் எவைகளை கேட்கச் சொன்னார்? அவருடைய வார்த்தைகளை. ஒருவன் எப்படிப்பட்டவனாயிருந்தால் கர்த்தர் தரிசனத்தில் தன்னை அவனுக்கு வெளிப்படுத்துவார்? தீர்க்கதரிசியாயிருந்தால். ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தர் எதில் தன்னை அவனுக்கு வெளிப்படுத்துவார்? தரிசனத்தில். ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தர் தரிசனத்தில் தன்னை அவனுக்கு என்ன செய்வார்? வெளிப்படுத்துவார். ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தர் எதில் அவனோடே பேசுவார்? சொப்பனத்தில். ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தர் சொப்பனத்தில் அவனோடே என்ன செய்வார்? பேசுவார். கர்த்தரின் தாசனாகிய மோசே எங்கே உண்மை உள்ளவன்? கர்த்தரின் வீட்டில் எங்கும். கர்த்தரின் தாசனாகிய மோசே அவருடைய வீட்டில் எங்கும் எப்படிப்பட்டவன்?
உண்மை உள்ளவன். கர்த்தரின் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் யார்? கர்த்தரின் தாசனாகிய மோசே. கர்த்தர் மோசேயுடன் எப்படி பேசவில்லை? மறைபொருளாக. கர்த்தர் மோசேயுடன் எப்படி பேசுகிறார்? முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும். மோசே கர்த்தரின் எதை காண்கிறான்? சாயலை. கர்த்தரின் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச யாருக்கு பயமில்லாமல் போயிற்று? ஆரோனுக்கும் மிரியாமுக்கும். கர்த்தரின் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச ஆரோனுக்கும் மிரியாமுக்கும் என்ன இல்லாமல் போயிற்று? பயம் இல்லாமல் போயிற்று. ஆரோன் மற்றும் மிரியாம் மேல் மூண்டது எது? கர்த்தருடைய கோபம். கர்த்தருடைய கோபம் ஆரோன் மற்றும் மிரியாம் மேல் மூண்டவுடன் போய்விட்டது யார்? கர்த்தர். கர்த்தர் போய்விட்டவுடன் எது கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று? மேகம். கர்த்தர் போய்விட்டவுடன் மேகம் எதை விட்டு நீங்கி போயிற்று? கூடாரத்தை விட்டு. குஷ்டரோகியானது யார்? மிரியாம். மிரியாம் எதை போன்ற குஷ்டரோகி ஆனாள்?
உறைந்த மழையின் வெண்மை போன்ற. மிரியாம் எந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள்? உறைந்த மழையின். யார் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாய் இருந்தாள்? ஆரோன். ஆரோன் மோசேயை எப்படி கூப்பிட்டான்? என் ஆண்டவனே என்று. தாங்கள் எப்படி செய்த பாவம் என்று ஆரோன் மோசேயிடம் கூறினான். புத்தியீனமாய் செய்த. தாங்கள் புத்தியீனமாய் செய்த எதை தங்கள் மேல் சுமத்தாதிரும் என்று ஆரோன் மோசேயிடம் கூறினான். பாவத்தை. எதில் பாதி மாம்சம் அழுகிச் செத்து விழுந்த பிள்ளையைப் போல மிரியாம் ஆகாதிருப்பாளாக என்று ஆரோன் கூறினான். தன் தாயின் கர்ப்பத்தில். தன் தாயின் கர்ப்பத்தில் எது அழுகி செத்து விழுந்த பிள்ளையைப் போல மிரியாம் ஆகாதிருப்பாளாக என்று ஆரோன் கூறினான். பாதி மாம்சம். தன் தாயின் கர்ப்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த யாரை போல மிரியாம் ஆகாதிருப்பாளாக என்று ஆரோன் கூறினான். பிள்ளையைப் போல. தன் தாயின் கர்ப்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளையைப் போல அவள் ஆகாதிருப்பாளாக. இதில் அவள் யார்? மிரியாம். என் தேவனே, அவளை குணமாக்கும் யார் யாரிடம் கூறியது?
மோசே கர்த்தரிடம். மோசே கர்த்தரிடம், என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று என்ன செய்தான்? கெஞ்சினான். தகப்பன் முகத்திலே காரி துப்பினது உண்டானால் எத்தனை நாள் வெட்கப்பட வேண்டும்? ஏழு நாள். தகப்பன் என்ன செய்தது உண்டானால் ஏழு நாள் வெட்கப்பட வேண்டும்? முகத்திலே காரி துப்பினது உண்டானால். மிரியாம் ஏழு நாள் எங்கே விலக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ளப்பட கடவள்? பாளையத்துக்கு புறம்பே. மிரியாம் எத்தனை நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்தாள்? ஏழு நாள். மிரியாம் சேர்த்து கொள்ளப்படும் மட்டும் ஜனங்கள் என்ன பண்ணாதிருந்தார்கள்? பிரயாணம். எது மட்டும் ஜனங்கள் பிரயாணம் பண்ணாதிருந்தார்கள்? மிரியாம் சேர்த்து கொள்ளப்படும் மட்டும். ஜனங்கள் ஆசரோத்திலிருந்து புறப்பட்டு எங்கு பாளையம் இறங்கினார்கள்? பாரான் வனாந்தரத்தில். ஜனங்கள் எங்கிருந்து புறப்பட்டு பாரான் வனாந்தரத்தில் பாளையம் இறங்கினார்கள்? ஆசரோத்திலிருந்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் வேதத்தை எடுத்து மீண்டும் ஒரு முறை வாசித்து திரும்பவுமாக உங்களை செக் செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. ஆமேன்.